ஒருத்தர் கேட்டார், ஐயா நான் வந்து பயிற்சி பண்ணுறேன், இப்போ ஒரு நிலையை அடைஞ்சு போயிட்டுருக்கிறேன், என்னை அறியாமல் என்னை கொண்டு போயிட்டுருக்குன்னு கேட்குறாரு. இந்த நிலையை அடைஞ்சு போகணுங்கிறது தான் உண்மை. அது எல்லாருக்கும் போகலை, ஒரு சிலர் வந்து எனக்கு போகலை, ஏன் போகலை, இது எதனால் காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மனங்கிறது தான் பிரச்சனை. அப்போ மனம்தான் குரு அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. மனம்தான் குருவா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. மனம் குருவே கிடையாது. அதாவது நம்முடைய பாடியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்ம வினைகளை நீக்கி மனதை ஒடுக்கி மனதுக்குள் மிகப்பெரிய ஆற்றலை கொண்டு போவதுதான் ஞான நிலையின் பேர். இந்த ஞான நிலையை நீ அடைந்து விட்டால் உனக்குள்ள எல்லா விதமான பேரறிவு பிறந்துவிடும். இந்த பேரறிவு பிறக்கிறதுக்கு மனம் அடங்கணும். மனம் எப்படி ஒடுங்கிறது? ஒரு வினாடிக்கு ஐந்து விதமான எண்ணங்கள் உருவாகின்றது. அப்போ ஒரு வினாடிக்கு ஐந்து விதமான எண்ணங்கள் உருவாகும் பொழுது உன் மனம் எப்படி ஒடுங்கும்? அதுதான் கேள்வி. இந்த மனதை ஒடுக்குவது தான் இந்த கிரியா பயிற்சி. உங்க மனதை ஒடுக்கி உங்களுள் எண்ணமற்ற நிலையை மாற்றி உங்க எண்ணத்தில் வந்து ஒரு எண்ணம் கூட தோணாமல் வெறும் மனமாக மாற்றி இந்த வெறுமனமும் இல்லாமல் அப்பற்ற நிலைக்கு கொண்டு போய் அந்த அப்பற்ற நிலையிலிருந்து ஞான நிலைக்கு போய் பேரறிவை உங்களுக்குள்ள உருவாக்கி அந்த நிலையை அடைந்துதான் நீங்கள் சுகம் பெற போகிறீர்கள். அப்படிப்பட்ட அந்த சுகத்தை நீங்க அடைவதுதான் அந்த பேரானந்தம், பேராற்றல், இறைசக்தி, இறைவனோடு இணைவது, இறைவனோடு பேசுவது, அத்தனை விதமான விஷயங்கள் அங்க நடக்க இருக்கிறது. அதனால மனம் குரு என்றால் மனம் குரு கிடையாது, இறைவன் தான் குரு. அந்த இறைசக்தி ஆதியிலிருந்து அந்தத்திலிருந்து வருகின்றது. அந்த ஆதி அந்தமானது ஒரு மனிதருக்குள்ள வந்து இறங்கி அவருடைய ஞானத்தில் ஒவ்வொரு விதமான விஷயங்களை உருவாக்கி தான் குருவாக வெளியே காட்சி கொடுத்துக்கிறார். அப்ப சிவபெருமாள் வந்து ஒரு ஞானத்தினுடைய உச்சக்கட்டத்து வழியாக தான் குருவாக மாற்றினார். அதான் சொல்லுவோம், ஞான யோகம், பக்தி யோகம், கிரியா யோகம், கர்ம யோகம், நாலு விதமான யோகம். அதுல ஞான யோகங்கிறது இயல்பா ஒரு மனிதருக்கு உருவாகிறது, எல்லாருக்கும் கிடைக்காது. எல்லாரும் ஞானம் அடைஞ்சு ஒரு நிலையை அடைஞ்சதுனாலதான் இங்க வாழ்றோம், அது வேற விஷயம். ஆனா இருந்தாலும் முக்தி நிலையை அடைந்தவர்கள் ஒரு பிறப்பிலேயே ஒரு சிலருக்கு உண்டு. அதெல்லாம் யாருன்னு கேட்டா நம்மளுடைய வள்ளலார் சொல்லலாம், இந்த மாதிரி ஞான நிலையை அடைந்தவர்கள். இல்லை, பிறப்பிலிருந்து வாழ்ந்து இந்த ஞான நிலையை அடைந்தவர்கள் யாருன்னா பட்டினத்தார். அவரெல்லாம் வந்து வாழ்ந்து ஒரு காலம் முடிந்து நான் வந்து ஞான நிலையை அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இறங்கி சொத்தெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டு ஞான நிலையை அடைஞ்சார். இப்படி இதற்குள்ள மிகப்பெரிய ரகசியங்கள் அடங்கியிருக்குது. நீங்களும் உங்க மனதை அடக்கி மனமற்ற நிலைக்கு சென்று மிகப்பெரிய ஞான நிலையை அடைவதற்கு இந்த கிரியா மிகப்பெரிய உதவியாக இருக்கின்றது. இதை அனைவரும் எடுத்துக்கொள்ளுங்கள். அற்புதமாக வாழலாம், பேரானந்தமாக வாழலாம், நீ நினைத்ததை சாதிக்கலாம், என்ன வேண்டாலும் செய்யலாம். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன ஆசைகள் அத்தனை இருக்குதோ அத்தனை பூர்த்தி பண்ணலாம். அவ்வளவு பெரிய ரகசியங்கள் இதுக்குள்ள அடங்கியிருக்கு. இந்த பொக்கிஷத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மனமே குரு என்பது கிடையவே கிடையாது. அவசியம் மனம் குரு கிடையாது. குரு என்பது ஞானத்தினுடைய உச்சநிலையிலிருந்து வருவது. அதனால் மனம் குரு என்று நினைப்பது வேண்டாம். நீங்கள் இந்த பயிற்சி மூலமாக குரு யார் என்று தெரிந்துவிடலாம். அவசியம் வாருங்கள். நன்றி, வணக்கம்.